சினிமா குறித்து ஸ்பெஷல் அப்டேட் மற்றும் ரேசிங் சினிமா வாழ்க்கை குறித்து நடிகர் அஜித் குமார் கூறிய சுவாரஸ்யமான விஷயங்கள். சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த அஜித் குமார் பல சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்துள்ளாருங்க. முதல்ல ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அடுத்த ஆறு வருடங்களுக்கு சினிமாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர்களுக்கு வருடத்திற்கு ஒரு படம் நடிக்கப் போகிறேன் என்றார். தனது அடுத்த படத்தின் படப்பிடிப்பு இந்த வருடம் நவம்பர் மாதம் ஆரம்பமாகும். அந்த படம் ஏப்ரல் அல்லது மே மாதம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காருங்க. அதுக்கு பிறகு கார் ரேசிங்கு வேண்டி நாற்பத்தி இரண்டு கிலோ இடை குறைத்துள்ளதாக கூறியுள்ளார். ரேசிங்கால் சினிமா ஒருபோதும் பாதிக்காதுன்னு உறுதியளித்துள்ளாருங்க நம்ம தல அஜித். இந்த தகவல் அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான் போங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சித்திரை ஒன் மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.